அதாவது மக்களே, வார வாரம் ஏதாவது ஒரு பொருளுக்காக பயங்கரமாக சண்டை வருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் நெய்க்காக ஒரு சண்டை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வாரத்தில் நெய்க்காக ஒரு காதலே வந்து பிரிஞ்சுது. அந்த மாதிரி இந்த வாரத்தில் சர்க்கரைக்காக ஒரு பெரிய சண்டை வாரத்தோட முதல் நாளே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. திவ்யா ஒரு பக்கமும் வியானா ஒரு பக்கமும். இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது கமருதீனுக்கு ஒன்றுமே புரியல. பார்வதியை லவ் பண்ணுறதா இல்லை லவ் பண்ணலன்னு சொல்கிறதா, ஒரு பக்கம் அரோரா கிட்டே இருக்கிறதா இல்லை பார்வதி கிட்டே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவங்க ஃப்ரெண்டு வேற வீடியோ காலில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாத தம்பி, ரேஷன் கார்டு எடுக்கவா வந்த அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கேள்வி கேட்டு வச்சிருக்காரு. ஸோ அதனால் அவர் எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அண்ட் மறுபடியும் கேப்டன் ஆயிருக்காரு நம்மளுடைய எஃப்ஜே அவர்கள். ஸோ அவர் இந்த வாரத்தை எப்படி லீட் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். எபிசோடோடைய ஓப்பனிங்கில் சர்க்கரையோட பிரச்சனை தான் ஆரம்பிக்குது. திவ்யா அவர்கள் யாராவது சர்க்கரையை பார்த்தீங்களாப்பா, சர்க்கரை சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய எஃப்ஜே, விக்ரம் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனையும் இல்லை, சர்க்கரை வந்து சண்டே தானே இன்னைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிப்பா இருக்கட்டும், இப்போ நமக்கு வந்து பால் குடிக்கிறதுக்கோ டீ குடிக்கிறதுக்கோ காபி குடிக்கிறதுக்கோ சர்க்கரை இல்லாமல் போயிடுச்சுல்ல. ஸோ அதனால யாரும் இந்த மாதிரி கேசரி பண்ணுறேன் அல்வா பண்ணுறேன் அப்படின்லாம் யாரும் வராதிங்கப்பா அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த திவ்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா கிட்ட வந்து கேட்குறாங்க, வியானா வியானா நீ கேசரி பண்ணும்போது எவ்வளோ சர்க்கரை இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப டீசெண்டாக பொறுமையாக தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வியானா வந்து சொல்கிறாங்க, ஒரு பேக்கெட் இருந்துச்சு, நான் கொஞ்சம் தான் எடுத்து பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. அண்டு அதுக்கப்புறம் வியானா ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகிடுறாங்க. ஏன்னா திவ்யா வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னா, இந்த அல்வா பண்ணுறேன் கேசரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சர்க்கரைலாம் எடுக்காதீங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நம்ம வியானா அவர்களுக்கு பயங்கரமாக ட்ரிகர் ஆயிருக்கும். ஃப்ரைடேவில் சமைக்கலாம், கேசரி எல்லாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க வியானா. என்ன அதை கொஞ்சம் கோவமாக வந்து சொல்கிறாங்க. திவ்யாவுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, ஓகே நம்மளை அட்டாக் பண்ணதான் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே திவ்யா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அதை பற்றி அட்ரஸ் பண்ணி கூட வந்து முடிக்கவே கிடையாது, அதுக்குள்ளே நீ இப்படி ஒரு ரியாக்ஷன்ஸை வந்து கொடுக்குற, இந்த மாதிரி நீ கடுமையாக பேசின அப்படின்னா நான் கூட வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு தயாராக இல்லை, நீங்கள் போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வியானா வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வெள்ளிக்கிழமை சமைக்கணும்னு தோணுச்சு, நான் அதனால சமைச்சேன், அவ்வளோதான், சமைக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து போயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் ஸோ அவங்க வந்து அந்த சுகரை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அது வந்து டீ போடுற அளவுக்கு காப்பி போடுற அளவுக்கு வந்து இருக்குது. ஏமா ரம்யா எதுக்காக இவ்வளோ நாள் வந்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைக்கா நான் இது ஒரு எமர்ஜென்சிக்காக சுகரை எடுத்து வச்சிருந்தேன், திடீர்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவேன், அதுக்கு வந்து சுகர் தேவைப்படும்ல, அதனால நான் எடுத்து வச்சிருந்தேன், தேவைப்பட்டாக்கா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறுது. என்னவா ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யாவும் சாண்ட்ரா அவர்களும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, பாருக்கா எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுட்டு இருக்கேன், காலையிலேருந்து வந்து கேட்டுட்டு இருக்கேன். ஸோ நான் வியானா கிட்ட கேட்டதுக்கப்புறம் வந்து ரம்யா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா, இவ்வளோ நேரம் நம்ம கேட்டுட்டு இருக்கோமோ, நம்ம என்ன முட்டாளா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க ரம்யாவை திவ்யா அவர்களும் சாண்ட்ரா அவர்களும். சாண்ட்ரா பேசுகிற திவ்யா மட்டும். ஸோ அதுக்கடுத்தா வியானா வந்து பார்த்திங்க அப்படின்னா அமித் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, they feel like they matured. ஓகேங்களா, அவங்க வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி கூட அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதை பிள்ளையார் சொல்லி போட்டு டார்கெட் 1 வியானா அப்படின்னு வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அமித் கிட்ட உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க வியானா. ஸோ இன்னொரு பக்கம் நம்மளுடைய சுபிக்ஷா வந்து கேட்குறாங்க, சரி அதெல்லாம் ஓகே, அந்த ஒரு பேக்கெட் சுகரை வந்து நீ என்ன பண்ண அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுபிக்ஷா அவர்கள் வந்து எழுப்புறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா அவங்க கேசரி பண்ணாங்க, அல்வா பண்ணாங்க, எதனா பண்ணிட்டு போட்டோம். ஆனால் ஒரு பேக்கெட் சுகர் வந்து இருந்துச்சுல்ல, அந்த சுகரை நீ என்ன பண்ண அப்படின்றத நீ சொல்லணும்ல, அது சொல்லாமலே வந்துட்டல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வியானா வந்து என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்க நான் ஃப்ரைடே வந்து டீ போட்டு குடித்தாங்க, அப்புறம் நைட்டு போய் டீ போட்டு குடித்தாங்க, அப்புறம் Saturday morning, Saturday afternoon, Saturday night அப்படின்னு சொல்லி சுகராக எடுத்துக்கிட்டே இருந்தாக்கா எப்படி சுகர் வந்து காலியாகாமலே வந்து இருந்துட்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நியாயமாக வந்துருக்குது. பட் அதுக்கப்புறம் பண்ண வேலைகள்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப அநியாயமாக வந்துருந்தது. என்ன அப்படின்னா அந்த கிச்சன் ஏரியாவுக்கு போயிட்டு வியானா வந்து சொல்கிறாங்க, ஏப்பா அடுத்த தடவை யாராவது தலைவராக வந்தீங்க அப்படின்னா நல்ல குக்கிங் டீமாக வந்து உருவாக்குங்க, ஏன்னா ஒழுங்காகவே சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, பசிக்குது அப்போ கூட வந்து ஒழுங்கான சாப்பாடு கொடுக்க மாட்டேறாங்க, 3 தோசை மட்டும் தான் கொடுக்குறாங்க, ஸோ அதனால் பார்த்து போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திவ்யாவுக்கு உடனே பயங்கரமாக ட்ரிகர் ஆயிடுச்சு. ஏப்பா இதுக்கப்புறம் வந்து கிச்சன் டீமுக்குள்ளே யாருமே வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் கேட்டு தான் பொருட்களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வார்ன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து வியானா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் உங்களே கேட்கலையே, நான் தலைவராக தானே கேட்டுருந்தேன், நான் அப்படி தான் சமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு நல்ல சாப்பாடை வந்து நீங்கள் போடவே மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் வந்து குறையாவே வந்து வச்சுட்ருக்கீங்க, பசியிலே வச்சுட்ருக்கீங்க அப்படின்ட்டு திவ்யா அவர்கள் சாப்பாடெல்லாம் போட்டு வெளியே போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய எஃப்ஜே கிட்ட உட்காந்து லவ் ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே வந்து இந்த வார்த்தைகள்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அண்ட் கனியக்கா இருக்காங்களா, ஆமாப்பா எவ்வளோ ப்ரொவிஷன்ஸ் வந்து இருக்குது, அப்படிலாம் இருக்கும்போது ஏன் இவங்க வந்து இப்படி சமைக்கிறாங்க, கரெக்டாக 7 நாளுக்கு பிரித்து கரெக்டாக வந்து சமைக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் வியானா வச்சது பெரிய அக்யூசேஷன். ஏன் அப்படின்னா அவங்க ஒழுங்காக சாப்பாடே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் 3 தோசை சாப்பிட்டுட்டு பசியோடு வந்து இருந்தேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக எபிசோடில் இன்னும் சில விஷயங்களை வந்து காட்டல. அதுக்கப்புறம் தோசை சுட்டிருக்காங்க, 16 தோசை வந்து சுட்டிருக்காங்க, ஆளுக்கு ஒரு தோசை அப்படின்னு சொல்லி ரேஷியோவில். பட் அதை வந்து கனி சாப்பிட்லையாம், அரோரா சாப்பிட்லையாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா சாப்பிட்லையாம். ஸோ அதுக்கு பொறுப்பு வந்து யாருமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சுட்டிருக்காங்க, இவங்க சாப்பிடாதது இவங்களுடைய தப்பு. அப்படியே வந்து குக்கிங் டீம்லேருந்து யாரும் போய் கூப்பிட்டு வந்து வாங்க நான் எக்ஸ்ட்ராவாக சுட்டுட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடாமல் இருந்திருந்தா கூட அட்லீஸ்ட் தலைவராவது போய் கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். ஏன்னா தலைவரும் சேர்ந்து தான் அந்த தோசையை வந்து சுட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கல, எனக்கு ரொம்ப வயிறு பசிச்சுது, ஸோ அதனால் நாங்கள் வயிறு பசியோடு தான் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்கிற ஒரு அக்யூசேஷன் ரொம்ப பெரிய ஒரு மோசமான அக்யூசேஷனாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக கேப்டன்சி டாஸ்க் வந்து நடைபெறுது. அந்த கேப்டன்சி டாஸ்க் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாஸ்க் தான். ஆக்சுவலாக அதை நான் பார்க்கும்போது என்னடா இவர் ஒரு டஃப்பான டாஸ்க்கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இவ்வளோ மொக்கையான ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசித்தேன். ஸோ இது என்னப்பா அது மேலே வந்து வச்சு எடுத்துகிட்டு போய் அதான பக்கம் வந்து சேர்த்து திரும்ப அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கணும் அப்படின்ற மாதிரி. But it is a very very tough task அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் எடுத்துக்கிட்டது கிட்டத்தட்ட 21 நிமிஷம் 50 செகண்ட் ஓகேங்களா, அவ்வளோ டைமிங் வந்து எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலாக விக்ரம் இருக்கார்ல, அந்த மனுஷன் எதையுமே எடுத்துகிட்டு போய் சேர்த்தவும் இல்லை, அங்கேருந்து எடுத்துகிட்டும் வரல. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பான ஒரு கேமாக தான் அது பார்க்கப்பட்டது. அண்ட் சுபிக்ஷாவெல்லாம் சூப்பராக ஸ்மார்ட்டாக வந்து ப்ளே பண்ணாங்க. ஃபஸ்ட்லேயே போய் அவங்க ப்ளே பண்ணது, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சது, அதுக்கப்புறம் அந்த கூம்பு வந்து மேலே வச்சாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் கண்டுபிடிச்சி சில வேலைகளை பண்ணத்தால அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்கள் வந்து அதையே ஃபாலோ பண்ணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக அந்த 5 கூம்பு என்னமோ வச்சுருப்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் ஒன்றா அடுக்கி ஒரே இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிச்சதே வந்து சுபிக்ஷா அவர்கள் தான். ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 21.50 செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து சுபிக்ஷாவால் வின் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறமா கம்ருதீன் அவர்கள் மட்டும் தனியாக வந்து ப்ளே பண்ணார். ஸோ அவர் தனியாக ப்ளே பண்ணதுனால என்னமோ தெரியல, ஒரு ப்ரெஷரே இல்லாமல் சூப்பராக வந்து விளையாடிருந்தார். 17 நிமிடம் 59 செகண்ட் பார்த்திங்க அப்படின்னா அந்த டாஸ்க் வந்து முடிச்சிருந்தாப்புல. அண்ட் சூப்பராகவும் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருந்தார். அதுவே நமக்கு வந்து பயங்கர குயிக்காக வந்து தான் வந்திருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ அது குயிக்காக இருக்குது அப்படின்றத பார்க்குறது மட்டும் இல்லாமல் சுபிக்ஷாவை விட இவர் பயங்கரமாக குயிக்காக பண்ணிட்டாப்ல, ஸோ இவர் தான் வந்து கேப்டன் ஆக போகிறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கடைசியாக வந்தாப்புல இந்த விநாயக் அப்படிங்கிற எஃப்ஜி அவர்கள். ஸோ அந்த ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்ட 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 பட்டான்னு அடிச்சுட்டே வந்து இருந்தாப்புல. சூப்பராக வந்து அடிக்க அடிக்க எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் விழுறது, திரும்ப எடுத்துகிட்டு வர்றது, அடுக்கிறது, வெல்றது, எடுக்கிறது, அடுக்கிறது அப்படின்னு சொல்லி மற்றவங்கள விட கம்பேரிட்டிவ்லி வந்து பார்க்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பாக வேகமாக வந்து பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அந்த விதத்தில் 15 நிமிடம் 50 செகண்டில் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு விட்டாப்புல. ஸோ அதனால் இந்த வாரத்துடைய கேப்டன் வந்து அவர் தான். ஸோ அதன் காரணமாக பிக் பாஸ் சீசன் 9 கன்சிக்யூட்டிவ், அதாவது தொடர்ந்து 2 முறை கேப்டன் ஆகிருக்கிறது இவர் மட்டும்தான் ஃபஸ்ட் டைம். லாஸ்ட் வீக்லேயே இவர் தலையாகி என்ன பண்ணார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த வாரம் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் லாஸ்ட் வீக்கில் நிறைய கண்ட்ரோல்மெண்ட்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாரு. ஒன்று, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே திருந்திட்டாங்க ஓரளவுக்கு. பிக் பாஸ் கிட்ட இருந்து அடி வாங்கி வாங்கி, விஜய் சேதுபதி சார் கிட்ட அடி வாங்கி வாங்கி ஓரளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திருந்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பட் கேப்டன் வந்து எஃப்ஜே இருக்கார்ல, அந்த ஆள் வந்து திருந்துட்டார் அப்படின்றது தான் நம்ம அது ஆணித்தனமாக நம்பணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது திருந்தினாரோ இல்லையோ அந்த பதவிக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. அது பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்குது. இந்த வாரமும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பட் பொறுத்திருந்தால் பார்க்கணும். அடுத்ததாக நாமினேஷன்ஸ் வந்து நடந்தது. க்ளோஸ்டு நாமினேஷன் தான். பட் ரீசன்ஸ் எல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னா சொன்ன ரீசன்ஸே தான் மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்த மட்டும் சாண்ட்ராவை போட்டு பொழந்து எடுத்தான். அவனுடைய பேர் தான் விக்ரம் அவர்கள்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாண்ட்ரா வந்து இந்த பிக் பாஸ்க்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே அருகதையே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தெறிக்க விடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை நாமினேஷன் வந்து பண்ணியிருப்பாப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், சாண்ட்ராவை வெறுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் விக்ரம் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறத நான் எழுதி கொடுக்குறேன். ஏன்னா அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து நிஜமாக சொல்கிறேன், வேற லெவலில் வந்து பயன்படுத்தி கரெக்டான நேரத்தை வச்சு ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கில் அடி வாங்கியிருக்காங்க, இந்த வாரத்தில் அடி வாங்க போகிறாங்க. அண்ட் பிக் பாஸ் அவர்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்றத தெரிஞ்சு வச்சு இதை ஒரு ரீசனாக நாமினேஷனில் அடிக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாப்புல. ஸோ கண்டிப்பாக இது மிகப்பெரிய அளவில் ரீச் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த விதத்தில் 11 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. 1 சாண்ட்ரா, 2 பிரஜன், 3வது திவ்யா, 4வது கமருதீன், 5வது கனி, 6வது விக்ரம், 7வது அமித், 8வது ரம்யா, 9வது வியானா, 10வது அரோரா, 11வதாக நம்மளுடைய பாரு அவர்கள். ஸோ இந்த 11 பேர் தான் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ரீசன்ஸ், அது எதுவும் பெருசாக வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை. திவ்யா, சாண்ட்ரா, அப்புறம் பார்வதிக்கெல்லாம் வந்து சொன்னது ஒரே ரீசன்ஸ் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ எதுவுமே மாறுதலே கிடையாது. ஒவ்வொரு வாரமும் என்ன ரீசன் சொல்கிறாங்களோ அதே ரீசன்ஸ் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக பிக் பாஸ் அவர்கள் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, விஜய் சேதுபதி வந்து சொல்லிட்டு போனாப்புல. அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியுலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து உள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சில அட்வைஸ் வந்து சொல்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுப்பப்பட்டிருந்தது. அதனால் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டையும் கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு அந்த வீடியோக்கள் வந்து போட்டு காட்டப்பட்டது. ஸோ அது மூலிமா இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 50 நாட்கள் மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருந்தது. பட் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா இல்லை இல்லாமல் போச்சா அப்படின்றதெல்லாம் அப்புறம் பொறுத்து பார்ப்போம். பட் யார் யாருக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். முதல் பாரு அவர்கள். ஸோ பாருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நீயாவே இல்லை, நீ வந்து ஒரு குரூப் சேர்றதுக்காக பார்க்குற, கரெக்டாக இண்டிவிஜுவலாக வந்து கேமை ப்ளே பண்ணு. ஸோ மறுபடியும் மறுபடியும் நீ குரூப்பில் போய் மாட்டிக்காத, எங்கே வேணாலும் பேசு, என்ன வேணாலும் பேசு, ஆனால் எப்படி பேசணும் என்ன பேசணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சு பேசு, எங்கே என்ன பேசணும் எப்படி பேசணும் அப்படின்றத பார்த்து பேசு அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு சின்ன ஐடியாவை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கடுத்து அமித் அவர்களுடைய ஒய்ஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமித் அவர்களுக்கு சில விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக சார் நீங்கள் ரொம்ப ஜென்டில்மேன் தான் சார், சில சமயங்களில் ஜென்டிலாக தான் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக அவங்க கேமுக்கு வந்து புரோட்டீன் தேவைப்படுது, ஸோ அந்த புரோட்டீனை தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காக உங்களுடைய கருத்தை நீங்கள் பெருசாக வந்து முன்வைக்க மாட்டேங்கிறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு லாயர், அதனால் பிரச்சனைகள் எங்கே வருதோ அப்பயே உங்களுடைய கருத்துக்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், சொல்லுங்கள், கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாய்ஸுக்கு நாங்கள் எல்லாருமே ரசிகர்களாக வந்து இருந்துகிட்ருக்கோம். ஆனால் வாய்ஸ் மட்டுமே பத்தாது, உங்களுடைய கருத்துக்களும் ரொம்ப முக்கியம், அதனால் பேச பழகுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. நல்லா அனலைஸ் பண்ணுங்கள், அவங்க குரூப்பில் இருக்கும்போது எப்படி விளையாடுறாங்க, உங்ககிட்ட வந்து பேசும்போது எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து கரெக்டாக அனலைஸ் பண்ணி ஒரு கேமை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி அமித் அவர்களுக்கு அவங்களுடைய ஒய்ஃப் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து அரோரா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரியா தியாகராஜன் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இப்படியெல்லாம் நீ இருப்ப அப்படின்னு சொல்லி நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா துஷாரும் நீயும் ஓகேவா அப்படின்றத மட்டும் சொன்னாங்க. துஷாரும் நீயும் அப்படின்றத மட்டும் சொன்னாங்க. ஆக்சுவலாக வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டு தான். பட் இருந்தாலும் துஷாருடைய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து ஹேண்டில் பண்ணாங்கல்ல. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து சுத்தமாக ரியா தியாகராஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கவே கிடையாது. இப்படியெல்லாம் இருப்பா அப்படின்னு சொல்லி நான் சத்தியமாக நினைக்கல. இந்த மாதிரி ஒரு டெலிவிஷனில் போய் இவ்வளோ கேவலமான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ முடிஞ்சால் போய் பாருங்கள். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னது ரெண்டே ஒரு ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து துஷார் கூட பயங்கரமாக க்ளோஸாக இருந்தது. ரெண்டாவது நீ அழுவுறது, உலகமே உனக்கு அகேனஸ்டாக வந்துருந்தது நீ வெளியே சில வேலைகளை பார்க்கும்போது. ஸோ அப்போ கூட நீ ஸ்ட்ராங்காக இருந்து மென்டல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இருந்துட்டு இருந்த. ஆனால் இப்போ என்னடான்னா உன் முன்னாடி உன்னையே கழுவி கழுவி ஊற்றுனா கூட பளிச்சு பளிச்சுன்னு கழுவி உன் மூஞ்சிலே வந்து தெளிச்சா கூட அமைதியாகவே வந்து இருக்க. இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பார்வதி இருக்குல்ல, பார்வதி அந்த பொண்ணு உன்னை பற்றி தான் அது பேசுது, ஆனாலும் நீ அமைதியாக வந்து போயிடுற. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்காது, ஆன் ஸ்பாட்டில் என்னவாக இருந்தாலும் கேளு, என்னவாக இருந்தாலும் பேசு அப்படிங்கிற மாதிரி அரோராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியா தியாகராஜன் பயங்கரமான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்தா திவ்யா. ஸோ திவ்யாவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராங்காக வேலிடாக நல்லா தான் பேசுகிற, பக்காவாக தான் பேசுகிற, ஆனால் ரொம்ப ரூடாக பேசுகிற. ஸோ அந்த ரூட்னஸை கம்மி பண்ணி கொஞ்சம் பொலைட்டாக வந்து பேசு. அதுக்கப்புறம் குரூப்பிசம்மை வந்து நாங்கள் உடைப்போம், மிதிப்போம், கீழே போட்டு உடைப்போம், உருளுவோம், பெரளுவோம் அப்படின்லாம் பேசிட்டு நீங்கள் என்ன மேடம் பண்ணிகிட்ருக்கீங்க? அங்கே போய் நீங்களும் வந்து குரூப்பிசம் தானே பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால் அந்த குரூப்பிசத்தெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டு உங்களுடைய கேமை பக்காவாக விளையாடுங்க, ரொம்ப பொலைட்டாக விளையாடுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ரித்விகா. ஓகேங்களா, அவங்க தான் வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து எஃப்ஜி அவர்களுக்கு. ஸோ எஃப்ஜி அவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவத்தை கழட்டி வச்சுட்டு போகிறோம்னு தான்டா சொல்லிட்டு போனேன், அதான்டா நம்மளுடைய டீலிங்கு, ஆனால் உள்ளே போய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேப்டனாக இருக்கும்போது நீ நிதானமாக, தெளிவாக, இண்டிவிஜுவலாக நிறைய விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்க, ரொம்ப அழகாக அனலைஸ் வந்து பண்ணுற. ஆனால் நீ ஹவுஸ்மேட்ஸாக இருக்கும்போது அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிற. ஸோ அதனால் நீ எப்படி கேப்டனாக இருக்கும்போது இருக்கியோ அதே போல் ஹவுஸ்மேட்ஸாக இருக்கும்போது இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு. அதுக்கடுத்தா கமருதீனுக்கு வந்து சொல்லப்பட்டது ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். ஃபோக்கஸாக விளையாடு, ஓகேவா, தனியாக விளையாடு, ஃபைனல் ஸ்டேஜில் இருப்ப, அதை விட்டு நீ குரூப் சேர்த்துக்கிட்டு இல்லை அங்கே போய் ஒரு சைன் அப் வந்து தட்டிக்கிட்டு இங்கே வந்து பார்வதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு அப்படிலாம் வந்து இருந்தேன்னா வேலைக்காகாது, இண்டிவிஜுவலாக விளையாடுப்பா தம்பி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா கனி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தங்கச்சி வந்து பேசியிருந்தாங்க. ஓகே, ஸோ அவங்க வந்து நீ அன்பை கொடுக்குற, சப்போர்ட்டிங் கேரக்டராக வந்து இருக்க, என்ன அன்பை கொட்டுற, சாப்பாடை கொடுக்குற, அதை பண்ணுற, இதை பண்ணுற, யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அப்படியே துடிக்கிற, அதெல்லாமே ஓகே தான் கனி.
ஆனால் நீ அங்கேருந்து அதுக்காக போகலையே, நீ என்ன சப்போர்ட்டிங் கேரக்டர் ரோலாக வந்து பண்ணிகிட்ருக்க சொல்லு பார்க்கலாம். ஆக்சுவலாக உன்னுடைய ஆப்போனண்ட் வந்து ஸ்ட்ரென்த்தாக இல்லாமல் வீக்கராக இருக்கான் அப்படின்னா அது உனக்கு தானே சாதகம். அதை விட்டு அவன் வந்து வீக்காக இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு நீ பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க. ஸோ அப்படி சப்போர்ட் பண்ணுறதுனால நீ தான் வீக்கராக வந்து தெரியுற. ஸோ அதனால் நீ சப்போர்ட்டிங் கேரக்டர்லாம் பண்ண தேவையில்ல, நீ வந்து டைட்டில் அடிச்சுட்டு வாமா, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து தான் பிரஜன். ஸோ பிரஜனுக்கு அவர்களுக்கு வந்து வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரி அர்ஜுனன் அவர்கள் தான் வந்திருந்தாப்புல. ஸோ ஆக்சுவலாக இவர் வந்து பிக் பாஸ் சீசன் 4 title winner. Okay, so அவருடைய கேம் பிளேவெல்லாம் போய் பாருங்கள், தரம்னா தரம், அப்படி ஒரு தரமாக வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் இந்த சீசனில் வந்திருந்தா வேற லெவல் இருக்கும். 15வது நாளே முடிவு பண்ணிட்டுங்களா இவர் தான் தலைவர், இவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நாங்களும் தேடிட்டே வந்திருக்கோம் அந்த சீசன் முழுக்க, ஆனால் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பிரஜன் அவர்களுக்கு என்ன ஆரி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் நீ வெளியே சொல்லிட்டு போனியோ அதெல்லாம் எதுவுமே நீ செய்யவே மாட்டேங்கிற. டு பி ஃப்ராங்க், நமக்கு எல்லாருடைய வீக்னஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஒய்ஃப் தான் நமக்கான வீக்னஸாக வந்து இருப்பாங்க. ஓகே, ஸோ அந்த வீக்னஸை நீ கூடவே வந்து கூட்டு போயிருக்க. வரலாற்றிலே வந்து இந்த மாதிரி ஒன்றா போய் கண்டஸ்டண்ட்டாக போய் விளையாடினதை நாங்கள் பார்த்ததில்லப்பா, ஆனால் நீ போயிருக்க, அது ஒரு சேலஞ்சாக எடுத்து வின் பண்ணிட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் எதுக்கு சேலஞ்ச் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீ உங்களுடைய ஒய்ஃப் கிட்ட கூட வந்து சேலஞ்ச் பண்ணு, மற்றவங்க கிட்ட சேலஞ்ச் பண்ணு, உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து காட்டு, அதை விட்டு வேற மாதிரி அந்த கேமை கொண்டு போகாத, காணாமல் போயிட்ட அப்படிங்கிற மாதிரி ஆரி அர்ஜுனன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக அது ஒரு நல்ல அட்வைஸ் ஆக்சுவலி சொல்ல போனால். ஸோ அது பிரஜன் அவர்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா லாங் டேர்ம் ரோஸ்ட்டுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து வந்திருக்காப்புல. அதுவும் ரொம்ப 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 குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு அட்வைஸ் வர்றது ரியலாகவே அவருக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்த ரம்யா அவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃபெக்டை போட்டு நல்லா பண்ணு, கேம் விளையாடுங்க, அதை விட்டு ஏதோ அரவணைப்பு அது இதுன்னு வந்து சுற்றிட்டு இருக்காத, குரூப்பாக வந்து ஒன்றும் சேராத அப்படிங்கிறத கிளியராக தெளிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. பேசுகிறது ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உட்காந்து பேசு, எதுவாக இருந்தாலும் தப்புன்னா தப்பு, சரினா சரி அப்படின்றத பேசி புரிய வை அப்படின்னு சொல்லி ரம்யா அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நீ ஒரு ஸ்ட்ராங்கான கேள், நீ வேறு மாதிரியான ஒரு கேள் அப்படின்லாம் ரம்யாவை பற்றி அவ்வளோ பில்டப் தராங்க. ஆனால் நிஜமாவே யாருங்க ரம்யா? எனக்கே அவங்கள பார்க்கணும் போல இருக்குது. ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க பெருசாக தெரிய மாட்டேங்கிறாங்க. தயவு செய்து தெரிய வைங்க அப்படின்றத மட்டும் நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதுக்கடுத்தா சபரிக்கு வந்தது தான் மிகப்பெரிய அளவில் எனக்கு ரொம்ப பயங்கர ஃபீலிங்காக வந்துருந்தது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அக்காவோ யாரோ பேசுறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க அண்ணின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து பேசுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா நீ எப்போ பார்த்தாலும் வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு ஏதோ சாமாயிர மாதிரி இருந்து சுற்றிட்டு இருக்க, என்னதான் உன் கதை, 50 நாளாக நாங்களும் தேடி தேடி பார்க்குறோம், ஆளே தெரியல, என்னமோ அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுற அப்படி இப்படிலாம் வந்து சொல்லிட்டு உள்ளர வந்த, அதை விட்டுட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
எனக்கு ஒரிஜினல் சபரியை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இத்தனை நாட்கள் ஒரிஜினல் சபரியாக இல்லாமல் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்றத அவங்க அந்நியாரே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் சபரி அவர்களே நல்லா வச்சாங்கப்பா ஆப்பு, வெறித்தனமாக இருக்குமே. இதுக்கப்புறம் எல்லா மீடியாக்களும் இதை பற்றி தானே பேசும். நான் பேசுவேன், கண்டிப்பாக பேசுவேன். ஓகே. ஸோ அதுக்கடுத்தா சாண்ட்ரா அவங்களுக்கெல்லாம் பலார் பலார்னு வந்து தவடிக்கை அழிச்ச மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட் வந்து பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, your game is not okay. Okay, nomination pre பாஸை எதுக்காக பிரச்சனைக்கு வந்து கொடுத்த, இது நான் ஆடின ஆட்டம், எனக்கு தான் இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விளையாடிருந்துருக்கலாம்ல, உனக்கு நீயே வந்து வச்சிருந்துருக்கலாம்ல, குருப்பிசம் இருக்குது, அப்படி இருக்குது, அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு போயிட்டு அங்கே போய் நீ என்ன பண்ணிகிட்ருக்க, யாரோ ஒரு ஆள் கூட நான் சேரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவங்க கூட தானே சேர்ந்து சுற்றிட்டு இருக்க அப்படின்றத மீன் பண்ணி சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்வதி அவர்களை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ ஆடுற ஆட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா எவலிஸ்டிக்காக வந்து இருக்குது, ஒரு வில்லன் மாதிரி வந்து இருக்குது, பார்க்கறதுக்கோ ரசிக்கிறதுக்கோ முடியல, அப்படி ஒரு விஷயம் வந்து இருக்குது. பிரஜன் அவர்களுடைய ஆட்டம் வெளியவே தெரிய மாட்டேங்குது நீ ஆடுற ஆட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாண்ட்ரா அவர்களுக்கு. கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். பிரஜனுக்காவது வந்து ஓப்பனிங்காக ஒரு சில விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. பட் சாண்ட்ரா இருக்காங்களே, அவங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்தெல்லாம் நச்சுன்னு அப்படியே அவங்க மோலில் போய் அடிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. மேபி இதுக்கப்புறம் அவங்க மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அண்ட் ஃபைனலி சுபிக்ஷாவுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீட் பாக்ஸு டாஸ்க் பண்ணுறது எல்லாம் ஓகே தான், ஆனால் இது வந்து பத்தாது. நீங்கள் டைட்டில் அடிக்கிறதுக்கோ இல்லை ஃபினாலியை போகிறதுக்கோ இதெல்லாம் பத்தாது. பர்சனாலிட்டியை வளர்த்திக்கோ, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பேசு, மற்றவங்க வந்து என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி உன் மனசுக்குள்ளே நீயே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து போட்டுட்ருக்க. ஃப்ரெண்ட்ஸை வந்து மேக் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ, அது வந்து தேவையே கிடையாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் நீ நடந்துக்கிற. ஸோ போல்டாக எதுவாக இருந்தாலும் எடுத்து போய் உன் கண்ணு முன்னாடியே ஏதாவது பேசினாலும் கூட நீ வந்து அமைதியாகவே வந்து இருக்க, அந்த மாதிரி இருக்காத. ஸோ எதுவாக இருந்தாலும் போல்டாக எழுந்து பேசு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா செமையான ஒரு அட்வைஸை வந்து கொடுத்துருக்காங்க சுபிக்ஷா அவர்களுக்கும். கண்டிப்பாக அது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த கமருதீன் அண்ட் பார்வதியோட பிரச்சனை ஒரே பிரச்சனையாக வந்து இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ காலெலாம் வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்கல்ல, வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கமருதீன் வந்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நம்ம இண்டிவிஜுவலாகவே ப்ளே பண்ணுவோம், ஏன்னா இப்படி போனால் அங்கிட்டு ஒரு பொண்ணு, இந்த பக்கம் வந்தால் இங்கிட்டு ஒரு பொண்ணு மாதிரி வந்து இருந்துட்டு இருக்காப்புல. ஸோ இதுக்கப்புறமும் அதே மாதிரி இருந்தோம் அப்படின்னா காரி துப்புவாங்க, ஏன்னா வீடியோவெல்லாம் வேறு அனுப்பிச்சிருக்காங்க, அட்லீஸ்ட் அதுக்காகவாது நம்ம கொஞ்சம் நேர்மையாக இருந்து இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு பின்னாடி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் வந்து இருக்காப்புல. இதை வந்து நம்ம பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆக்சுவலாக உன்னோட எமோஷன்ஸ்க்கு நான் ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்குறேன் ஓகே, ஆனால் ஆல்ரெடி ரொம்ப ஓவராக போகுது, கொஞ்சம் ஒரு 1 or 2 days வந்து எனக்கு டைம் கொடு, நான் வந்து யோசித்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் அவர்கள் வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. பட் நம்ம பார்வதி வந்து இருக்காங்களே, இல்லைடா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு. அதை விட்டுட்டு என்னமோ நீ வர போகிற, அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற, மறுபடியும் என்கிட்ட வர என்கிட்ட பேசுகிற, என்னதான் உன் கதை சொல்லு பார்க்கலாம். ஒன்று இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போ, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு. நான் ஃபீலிங்காக இருக்கேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியுதுல்ல, ஹெனியோ நான் ஓப்பனாக இருக்கேன் அப்படிங்கிறது உனக்கு புரியுதுல்ல, தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் நீ வந்து இப்படி மழுப்பிட்டே வந்திருக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பார்வதி. பட் கமருதீன் வந்து சொல்கிறாப்புல, ஆக்சுவலாக பாப்பா இது வந்து அதுக்கான இடம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்களும் சொல்கிறோம், இது அதுக்கான இடம் இல்லைடா சாமி, போதுன்னா அவங்களுடைய கண்டென்ட் கன்றாவியெல்லாம் தயவு செய்து மூட்டை கட்டி இந்த ட்ரையாங்கல் காதலுக்கு ஒரு எண்டு கார்டை போடுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எபிசோடில் வந்து நடந்த விஷயங்கள் மக்களே. ஓகே, ஓரளவுக்கு நான் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா, இன்றைக்கான எபிசோடை பற்றின உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலோ அதை சொல்லணும் அப்படின்னு நினச்சாலோ அதை வந்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.